மாவட்ட அளவில் நியமனம் பெற்ற ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினர்கள் மற்றும் கண்காணிப்பு உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம் இன்று கோவை திவ்யோதய ஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் குறித்தும், அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு பொதுமக்களை சந்தித்து அந்த மனுக்களை பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக தீர்வு காண்பதற்கு உரிய வழிவகைகளை உறுப்பினர்களின் கருத்துக்கிணங்க விளக்க உரை சொல்லப்பட்டது. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு தக்க முறையில் அரசு நிர்வாகத்தை எப்படி அணுகுவது, பொதுமக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்வு காண இந்த நலக்குழு உறுப்பினர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்ற.